நேத்திக்கு ஒரே நாள்ல ஏழு செயின் பறிப்பு சம்பவங்கள் நடந்தது இல்லையா? அதை பத்தி எல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லையா? அந்த விவகாரத்துல இப்போ ஒரு அப்டேட் ஒன்று வந்திருக்கு, இதை கொஞ்சம் பாருங்க. ஜாஃபர், அஜ்மல், சல்மான். சென்னையில் நேற்று காலை ஆறு இடங்களில் தொடர் நகைப்பறிப்பில் ஈடுபட்ட கொள்ளையர்கள் மூன்று பேரின் புகைப்படங்களை வெளியிட்டது காவல்துறை. இதில் ஜாஃபர் என்பவர் போலீசாரால் என்கவுண்டரில் சுட்டுக் கொல்லப்பட்டார். சல்மான் ரயிலிலும் அஜ்மல் விமானத்திலும் வைத்து கைது செய்யப்பட்டனர். நேத்திக்கு பல ஊடகங்கள்ல இந்த திருட்டு நாய்களுடைய பெயர்களை எங்கேயுமே மென்ஷன் பண்ணவே இல்லை. இவங்க எல்லாருமே வடமாநில திருடர்கள், வடமாநில கொள்ளையர்கள் அப்படின்ற மாதிரி தான் போட்டிருந்தாங்க. இவனை சுட்டு கொன்னதுக்கு அப்புறமா தான் இவன் பெயரையே இந்த பன் நியூஸ்ல போட்டிருக்காங்க. இப்ப இதே செய்தியை நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாட்டுல எப்படி போட்டிருக்காங்க அப்படிங்கிறத பாருங்க. செயின் பறிப்பு என்கவுண்டரில் கொல்லப்பட்ட கொள்ளையன். சென்னையில் ஏழு இடங்களில் செயின் பறிப்பில் ஈடுபட்டதாக கைதான ரவுடி ஜாஃபர் என்கவுண்டரில் சுட்டு கொலை. நகையை பறிமுதல் செய்ய சென்றபோது தப்ப முயன்றதால் சுட்ட காவல் ஆய்வாளர் முகமது புகாரி. முகமது புகாரி. சென்னையில் ஏழு இடங்களில் பெண்களிடம் செயின் பறிப்பில் ஈடுபட்ட கொள்ளையர்கள் விமானத்தில் தப்ப முயன்ற போது விமான நிலையத்தில் கைதான மகாராஷ்டிராவை சேர்ந்த ஜாஃபர் சூரஜ். ஆர்எஸ்பி ஊடகம் அப்படின்றத எப்படி நிரூபிக்கிறாங்க பாத்தீங்களா? இந்த நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாட்டுல ஏழு இடங்கள் அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. ஆனா அந்த பன் நியூஸ்ல ஆறு இடங்கள் தான் போட்டிருக்காங்க. இந்த ரெண்டுத்துல எதுங்க நிஜம்? ஆறு இடமா இல்லைன்னா ஏழு இடமா? இந்த ரெண்டுத்துல எது நிஜம்? என்ன கர்மமா வேணாலும் இருந்துட்டு போகட்டும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த செயின் ஸ்நாச்சிங்ல ஈடுபடுறவங்கள எதுக்கு சுட்டு கொல்லணும்? இதே மாதிரி தான் ஆம்ஸ்ட்ராங் அவருடைய கொலை வழக்குல சம்பந்தப்பட்டவங்களையும் சுட்டு கொன்னாங்க. உச்ச நீதிமன்றம் என்னங்க சொல்லிருக்கு? என்கவுண்டர்ல சுட்டு கொல்லப்பட்டாலும் அதுவும் கொலைதான் அப்படின்ற மாதிரி தானே சொல்லிருக்கு. ஏங்க இந்த விஷயத்துக்கு போயிட்டு சுட்டு கொண்டிருக்காங்க, ஏன் என்கவுண்டர் பண்ணிருக்காங்க? சரி ஓகே, ஜபகர் அலி அப்படின்ற ஒருத்தரை திட்டம் போட்டு ரொம்ப கொடூரமான முறையில கொலை பண்ணாங்க. அந்த கொலை குற்றத்துல ஈடுபட்ட குற்றவாளிகளை இத மாதிரி என்கவுண்டர் பண்ணாங்களா? இல்லையே. அதே மாதிரி ஜாகிர் ஹுசேன் அப்படின்றவரையும் திட்டம் போட்டு ரொம்ப கொடூரமான முறையில கொலை பண்ணாங்க. அந்த குற்றவாளிகளையும் என்கவுண்டர்ல கொன்னாங்களா? இல்லையே. ஆனா இந்த செயின் பறிப்புல ஈடுபட்ட இந்த ஜாஃபரை மட்டும் ஏன் சுட்டு கொல்லணும்? இதை விட இந்த விவகாரத்துல இன்னொரு பெரிய அரசியல் இருக்கு. இந்த என்கவுண்டர் பண்ணது யாருன்னா முகமது புகாரி அப்படிங்கிறவரு. அதாவது இஸ்லாமியரை என்கவுண்டர் பண்ணா அது பின்னால பெரிய இஷ்யூவா மாறும் அப்படிங்கிறதுனால முகமது புகாரி அப்படிங்கிறவரால என்கவுண்டர் பண்ணிருக்காங்க. சூப்பர்ல பெரிய பெரிய குற்றங்கள் பெரிய பெரிய குற்றங்கள் பண்றவங்க கூட இங்க ஜாலியா சுத்திட்டு தான் இருக்கான். ஆனா இத மாதிரி செயின் பறிப்பு கேஸ்ல வரவனா என்கவுண்டர் பண்றாங்க. இந்த விவகாரத்துக்கு ஆயிரம் முரட்டுத்தனமான முட்டுக்கள் கொடுத்தாலும் என்கவுண்டருக்கெல்லாம் ஆதரவு கொடுக்கவே முடியாது சார்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். வாணியம்பாடி அப்படின்ற இடத்துல பிளஸ் டூ படிக்கிற ஒரு மாணவி, ஒரு குழந்தை பாத்தீங்கன்னா பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணுது. அப்போ ஸ்டாலின் அப்பா பஸ்ஸும் வருது. அந்த குழந்தைக்கு எக்ஸாம் வேற, ஓகேங்களா? எக்ஸாமு, அந்த குழந்தை பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணுது. ஸ்டாலின் அப்பா பஸ் வருது. ஆனா அந்த குழந்தைக்காக அந்த பஸ் நிக்கவே இல்லை. பாவம் அந்த குழந்தை ஓடி போய் தான் அந்த பஸ்ல ஏறுது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அந்த இடத்துல விபரீதமா ஏதாச்சும் ஒரு சின்ன விஷயம் நடந்திருந்ததுன்னா அந்த குழந்தையோட எதிர்காலம் என்ன ஆயிருக்கும்? அந்த குழந்தையோட குடும்பத்தினோட எதிர்காலம் என்னவா ஆயிருக்கும்? நாங்க ஃப்ரீயா பஸ் பாஸ் தரோம், நாங்க பெண்களுக்கு ஃப்ரீயா பஸ் கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி பில்டப் விட்டா மட்டும் போதுமா? படிக்கிற குழந்தைக்கு பஸ் நிக்க மாட்டேங்குது, சரியான நேரத்துல பஸ்ஸும் வர மாட்டேங்குது. பில்டப் கொடுத்து என்னங்க பிரயோஜனம்? அது மட்டும் இல்லாம தமிழகத்துல இருக்கக்கூடிய அரசு பேருந்துகளுடைய லட்சணம் நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். கொஞ்சம் கூட பஸ் உருப்படியாவே இருக்கிறது இல்ல, பிரேக் பிடிக்கிறது இல்ல, டயர் ஒழுங்கா இருக்கிறது இல்ல, சீட்டு ஒழுங்கா இருக்கிறது இல்ல, சரியான நேரத்துக்கு அந்த இடத்துல பஸ் போய் சேர்றது கிடையாது, டயரு கீரு சீட்டுன்னு எதுவுமே உருப்படியா இருக்கிறது இல்ல. ஆனா இந்த திமுக காரங்க மேடையில பேசும்போதும் சரி, சோசியல் மீடியாலும் சரி, சட்டப்பேரவையில பேசும்போதும் சரி, அப்படி விட கொடுப்பாங்க. இந்த செய்தியை ஷேர் பண்ண ஒரு தற்கொலை ஊப்பி என்ன சொல்லிருக்கு அப்படிங்கிறத கொஞ்சம் பாருங்களேன். ஹே Grok, இந்த Grok பத்தி உங்களுக்கு நிறைய தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Grok அப்படின்றது இந்த எக்ஸனுடைய ஒரு ஏஐ மாடலு. நீங்க Grok கிட்ட எந்த கேள்வி கேட்டாலும் அந்த Grok கிட்ட இருக்கக்கூடிய டேட்டா வச்சு உங்களுக்கான பதில் அது எப்பவுமே கொடுக்கும். பட் சமீப காலமா இந்த Grok பாத்தீங்கன்னா இந்த ஊபிஸ்களை, முக்கியமா இந்த திமுக போட்டு பொல பொலன்னு பொழந்துட்டு இருக்கு. அந்த Grok கிட்ட இந்த திமுக ஊபி என்ன கேட்டிருக்குன்னா, ஹே Grok, உத்தரப்பிரதேசத்தில் இது போல எத்தனை சம்பவங்கள் நடந்துள்ளன அப்படின்ற ஒரு கேள்வியை இவன் கேட்டிருக்கான். இத மாதிரியான விஷயங்கள் நடக்கும் பொழுது இங்க நடக்கக்கூடிய தப்புகளை சுட்டி காட்டி பேசாம இந்த ஊபிஸ்களுக்கே ஒரு புத்தி இருக்கும் பாத்திருக்கீங்களா? இங்க நடக்கக்கூடிய விஷயத்தை பத்தி பேசுறோம்னா அங்க நடக்கலையா, இங்க நடக்கலையா, அந்த இடத்துல எவ்வளவு நடந்திருக்கு தெரியுமா அப்படின்ற மாதிரி கம்பேர் பண்றது, கோலி முட்டுறது, அங்கேயும் இங்கேயும் வச்சு பேசுறது அப்படின்ற மாதிரிலாம் பண்ணுவாங்க பாருங்க. அதே மாதிரியான ஒரு விஷயத்த இவன் இங்க பண்ணியிருக்கான். இதுல அல்டிமேட்டான விஷயம் என்னன்னா, அந்த குரோக்கு இந்த ஊப்பிக்கு ஒரு பதிலடியும் கொடுத்திருக்கு. அதுவும் எப்படின்னா பச்சையா பேசி அசிங்க அசிங்கமா பேசி பதிலடியை கொடுத்திருக்கு. அதையும் போடுறான் பாருங்க. உத்தரப்பிரதேசத்தில் இது போல எதுவும் நடக்கவில்லை, ஆனால் எதற்கெடுத்தாலும் நீ உத்தரப்பிரதேசத்தை சம்பவம் மட்டும் தினமும் நடக்கிறது. எப்படி உத்தரப்பிரதேசத்தை நடக்கும் சம்பவம் மட்டும் தினமும் நடக்கிறது அப்படிங்கிற மாதிரி குரோக்கே காரி துப்பி இருக்கு. சேத்துல அடி வாங்கியாச்சு, சோத்துல அடி வாங்கியாச்சுன்னு சொல்ற மாதிரி இந்த தற்கொலை ஊபிஸ்கள் இப்போ ஏஐ மாடல் கிட்ட கூட அசிங்க அசிங்கமா திட்டு வாங்கிட்டு இருக்கானுங்க. ஏண்டா ஊபிஸ்களா, அவங்களுக்குலாம் கொஞ்சம் கூட வெக்கம், மானம், சூடு, சொரணை எதுவுமே இருக்காதாடா? இதை தொடர்ந்து பார்க்க போறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விவகாரம். கடந்த வருடம் செப்டம்பர் மாதம் மகாவிஷ்ணு அப்படின்ற ஒரு ஆன்மீக பேச்சாளர் சென்னையில இருக்கக்கூடிய ஒரு பள்ளிக்கு பேசுறதுக்காக போயிருந்தாரு. அந்த குழந்தைங்க கிட்ட ஆன்மீக கருத்துக்கள் சொல்றதுக்காக போயிருந்தாரு. அப்போ அங்க இருக்கக்கூடிய ஒரு ஆசிரியருக்கும் மகாவிஷ்ணுக்கும் வாக்குவாதமானது நடந்தது. அதை பத்திலாம் நாம ஆல்ரெடி ரொம்ப தெளிவாவே பார்த்திருந்தோம். அந்த காலகட்டத்துல பள்ளி கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாரு? என் துறையின் கீழ் இருக்கும் ஆசிரியர்களை தப்பா பேசின மகாவிஷ்ணுவை நான் சும்மா விட மாட்டேன். அந்த ஆசிரியர் புகார் கொடுத்தாருன்னா அவருக்கு உறுதுணையா நான் இருப்பேன். பிற்போக்குத்தனமா பேசுறதெல்லாம் என்னால ஏத்துக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரிலாம் அன்பில் மகேஷ் அவர்கள் சொல்லியிருந்தாரு. ஞாபகம் இருக்குங்களா?
இப்போ சமீபத்துல நடந்த ஒரு செய்தியை காட்டுறேன் பாருங்க. மாணவர்களுக்கு பரிசளித்த சரித்திர பதிவேடு குற்றவாளி. திருப்பத்தூர் கன்றாயனப்பள்ளி அரசு நடுநிலைப்பள்ளி ஆண்டு விழாவில் சிறப்பு விருந்தினராக சரித்திர பதிவேடு குற்றவாளி கலந்து கொண்டதால் அதிர்ச்சி. இரண்டு வருடங்களுக்கு முன்னர் நூறு சவரன் நகை கொள்ளை வழக்கில் கணேஷை தமிழகம் வந்து ஆந்திர போலீசார் கைது செய்துள்ளனர். சார் அன்பில் மகேஷ் சார், உங்களுடைய டிபார்ட்மெண்ட்டுக்கு கீழே தான் இதை மாதிரியான கேவலமான ஒரு விஷயம் நடந்திருக்கு சார். இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு கோபம் வரலையா சார்? நரம்புகள் புடைக்கலையா சார்? கண்கள் செவக்கலையா சார்? ஒரு அக்யூஸ்ட சீஃப் கெஸ்டா ஸ்கூலுக்கு கூப்பிட்டு இருக்காங்க, இதை பத்தி நீங்க என்ன சார் சொல்றீங்க? பள்ளிகள்ல குழந்தைகளுக்கு பாலியல் ரீதியிலான தாக்குதல் நடந்துட்டு இருக்கு. ஸ்கூல்ஸ்ல இருக்கக்கூடிய அந்த சீலிங், அந்த மேற்கூரை இடிஞ்சு அந்த குழந்தைங்க தலையிலே விழுந்திருக்கு. குழந்தைங்களுக்கு சரியான கிளாஸ் ரூம்ஸே இல்ல, மரத்துக்கு கீழே தான் உட்கார வச்சு படிக்க வைக்கிறாங்க. சத்துணவுல போடக்கூடிய முட்டைகள் அழுகி போயிருக்கு. குழந்தைங்களை ஸ்கூலுக்கு படிக்க அனுப்புனா அங்க இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் வீட்டு வேலை வாங்குறாங்க. குழந்தைகளை டாய்லெட் கழுவ விடுறாங்க. ஒரு கிறிஸ்துவ பள்ளியில மர்மமான முறையில ஒரு சின்ன குழந்தை, பெண் குழந்தை இறந்து போயிருக்கு. இன்னமும் அந்த வழக்கானது முடியவே இல்லை. இந்த மாதிரியான பல விவகாரங்கள் தமிழகத்துல நடந்திருக்கு. இதுக்கே நம்முடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் அவர்கள் பெருசா எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் பண்ணவே இல்லை. அப்படி இருக்கும் பொழுது இந்த விவகாரத்துக்கு ரெஸ்பான்ஸ் பண்ண போறாரு. இவரு உருது ஸ்கூல்ல போயிட்டு இவருடைய பெயரை அரபிக்ல எழுதலாம், இவருடைய பையன் தமிழ் படிக்காம பிரெஞ்சு படிக்கலாம். ஆனா இங்க இருக்கக்கூடிய ஏழை எளிய வீட்டு பசங்க மூன்றாவதாக ஒரு மொழியை கத்துக்க கூடாதுன்னு வேற இவர் சொல்றாரு. இவங்களுக்கெல்லாம் ஒரு நியாயம், மற்றவர்களுக்கெல்லாம் ஒரு நியாயம். இதெல்லாம் என்ன மாதிரியான அரசியல் சார்? கடைசியாக திமுக அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவர்களை பற்றி பார்த்துட்டு இந்த வீடியோ நாம முடிச்சுக்கலாம். திரு செந்தில் பாலாஜி அவர்கள் ஒரு வருஷத்துக்கு மேல சிறையில இருந்தாரு. அதுக்கப்புறமா ரொம்ப கஷ்டப்பட்டு பெயில்லாம் வாங்கி வெளியே வந்ததுக்கு அப்புறமா அவரை மறுபடியும் அமைச்சராக்கி அழகு பார்த்தது நம்முடைய திராவிட மாடல் அரசு. இன்னமும் அவருடைய வழக்கானது முடிஞ்ச பாடு இல்ல. வழக்கு முழுசா முடியறதுக்கு முன்னாடியே அவரை அமைச்சரும் ஆக்கிட்டாங்க. உச்ச நீதிமன்றம் நாக்கு புடுங்குற மாதிரியான பல கேள்விகள் திமுக அரசு நோக்கி கேட்ட அப்புறமாவும் கூட அதை பத்தி எல்லாம் கொஞ்சம் கூட சட்டையே பண்ணாம அவங்க பண்ற வேலையை தான் இப்போ வரைக்கும் பண்ணிட்டே இருக்காங்க. அது மட்டும் இல்லாம செந்தில் பாலாஜி அவருடைய சகோதரர் இருக்கார் இல்லையா, தலைமறைவா இருக்கார் பாருங்க, அவரு ஆஜராகணும் அப்படின்ற மாதிரி நீதிமன்றத்துல சொன்னதுக்கு அப்புறமாவும் இப்ப வரைக்கும் தமிழக காவல்துறை அவரை கண்டுபிடிக்கவே இல்லை. செந்தில் பாலாஜி அவருடைய சகோதரர், அவர் பேர் அசோக்குன்னு நினைக்கிறேன், அவரு ரொம்ப நாளாவே ரொம்ப நாளாவே தலைமறைவான வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு வராரு. ஒரு பிரஸ் மீட்ல அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருந்தாரு, செந்தில் பாலாஜியுடைய தம்பி எங்க இருக்கான்னு நல்லாவே தெரியும், இங்கதான் சுத்திட்டு இருக்கான், ஆனா தமிழக காவல்துறையோ தமிழக அரசோ எந்த விதமான நடவடிக்கையோ எடுக்கவே இல்லை அப்படின்ற மாதிரி அண்ணாமலை அவர்களே சொல்லியிருந்தாரு. அண்ணாமலைக்கே தெரியுதுங்க அவர் எங்க இருக்காரு என்ன பண்றாரு அப்படிங்கறதெல்லாம் அண்ணாமலைக்கே தெரியுது. ஆனா தமிழக அரசோ தமிழக காவல்துறையோ பெருசா எந்த விதமான நடவடிக்கையோ எடுத்த மாதிரியே தெரியல. இந்த விவகாரமானது நாளுக்கு நாள் சீரியஸ் ஆயிட்டு இருக்கு. இது பத்திலாம் நம்முடைய அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பாருங்க.
போக்குவரத்து துறையில் வேலை வாங்கி தருவதாக கூறி பண மோசடி செய்த வழக்கில் சுமார் ஒன்றரை ஆண்டுகள் சிறையில் இருந்த சாராய அமைச்சர் சிறையில் ஜாமீன் கிடைப்பதற்காக அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்து நாடகமாடி ஜாமீனில் வெளியே வந்ததும் உடனடியாக அமைச்சர் பதவி ஏற்றதை மாண்புமிகு உச்ச நீதிமன்றம் கண்டித்ததோடு அதற்கு விளக்கம் கொடுக்குமாறு சாராய அமைச்சருக்கு உத்தரவிட்டிருந்தது. ஆனால் கொடுக்கப்பட்ட கால அவகாசம் முடிந்தும் சாராய அமைச்சர் இன்னும் விளக்கம் கொடுக்காமல் இருப்பதை இன்று மாண்புமிகு உச்ச நீதிமன்றம் கடுமையாக கண்டித்திருக்கிறது. முதலமைச்சர் திரு ஸ்டாலின் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது இதே சாராய அமைச்சர் மீது கூறிய குற்றச்சாட்டுகளை வசதியாக மறந்து வெட்கமே இல்லாமல் இன்று தனது அமைச்சரவையில் வைத்து அழகு பார்த்து கொண்டிருக்கிறார். ஜாமீன் கிடைப்பதற்காக பொய் சொல்லி உச்ச நீதிமன்றத்தையே ஏமாற்றியுள்ள சாராய அமைச்சர் அமைச்சர் பதவியில் தொடர எந்தவித தார்மீக உரிமையும் இல்லை. உடனடியாக அவரை அமைச்சர் பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என்று முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களை வலியுறுத்துகிறேன் அப்படின்ற மாதிரி அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. இது மாதிரியான விஷயங்கள் ஒரு பக்கம் போயிட்டு இருக்குன்னா, இப்போ ரீசெண்டா டாஸ்மாக்ல இடி ரைடு நடத்தினாங்க இல்லையா, அந்த வழக்கானது நீதிமன்றத்துல நடந்துட்டு தான் இருக்கு. அந்த வழக்கை விசாரிச்சுட்டு இருந்த நீதிபதி இப்போ அந்த வழக்குல இருந்து நான் விலகிறதா சொல்லியிருக்காரு. ஷாக்கிங்கா இருக்கா? ஷாக்க குறைங்க, இதெல்லாம் ஒன்றும் புதுசு கிடையாது. திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா திமுக சம்பந்தப்பட்ட வழக்குகளை விசாரிக்கக்கூடிய நீதிபதிகள் பல நீதிபதிகள் அந்த வழக்குல இருந்து விலகி இருக்காங்க. இந்த நியூஸ் கார்டை பாருங்க. டாஸ்மாக் வழக்கு நீதிபதிகள் விலகல். அமலாக்கத்துறை நடவடிக்கைக்கு எதிராக தமிழ்நாடு அரசு மற்றும் டாஸ்மாக் நிர்வாகம் தொடர்ந்த வழக்கின் விசாரணையில் இருந்து விலகுவதாக நீதிபதிகள் M S Ramesh, N Senthilkumar அமர்வு அறிவிப்பு. கடந்த ஆறிலிருந்து எட்டாம் தேதி வரை டாஸ்மாக் அலுவலகங்களில் அமலாக்கத்துறை சோதனை. ரூபாய் ஆயிரம் கோடிக்கு முறைகேடு நடந்துள்ளதாக அமலாக்கத்துறை அறிக்கை வெளியிட்ட நிலையில் விசாரணைக்கு தடை கேட்டு நீதிமன்றத்தில் வழக்கு. அந்த வழக்கை விசாரிக்கக்கூடிய நீதிபதிகள் அந்த வழக்கிலிருந்து விலகிறதா இப்போ சொல்லியிருக்காங்க. இப்போ உங்களுக்கு ஒரு அஞ்சு செய்திகள் காட்டுற, எந்தெந்த வழக்கிலிருந்து நீதிபதிகள் விலகி இருக்காங்க அப்படிங்கிறத காட்டுறேன். வெறும் அஞ்சே அஞ்சு எக்ஸாம்பிள்ஸ் மட்டும் காட்டுறேன். இதெல்லாம் பார்த்தாதான் உங்களுக்கு இந்த விஷயத்துடைய சீரியஸ்னஸ் புரியும். ஃபர்ஸ்ட், ஜாஃபர் சாதிக் வழக்கு நீதிபதி விலகல். ஜாஃபர் சாதிக் வழக்குல ஓகேங்களா, சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்ட வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள ஜாஃபர் சாதிக் அவரின் சகோதரரின் ஜாமீன் மனு விசாரணையில் இருந்து விலகுவதாக சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஏ டி ஜெகதீஷ் சந்திரா அறிவிப்பு. இந்த செய்தி எப்ப வந்ததுன்னா இருபத்தி ஒன்னு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஓகேங்களா. ஜாஃபர் சாதிக் வழக்குல அந்த நீதிபதி விலகியிருக்காரு. அடுத்து செந்தில் பாலாஜி வழக்கு நீதிபதி விலகல். அமைச்சர் செந்தில் பாலாஜி ஜாமீன் கோரிய மனுவை எந்த நீதிமன்றம் விசாரிப்பது என்ற வழக்கின் விசாரணையில் இருந்து சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆர் சக்திவேல் விலகல். இந்த செய்தி எப்போ வந்ததுன்னா ஒன்னாம் தேதி ஒன்பதாம் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஓகேங்களா. இப்ப இதை பாருங்க, ஆர் எஸ் பாரதிக்கு எதிரான நீதிமன்ற அவதூறு வழக்கு நீதிபதி விலகல். ஆர் எஸ் பாரதி அவருடைய விவகாரத்திலையும் அந்த நீதிபதி விலகி இருக்காரு. இந்த செய்தி எப்ப வந்ததுன்னா அஞ்சு பத்தாம் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஓகேங்களா.
இப்போ இதை பாருங்க, அமைச்சர் மீதான வழக்கு நீதிபதி விலகல். அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் மீதான அமலாக்கத்துறை வழக்கின் விசாரணையிலிருந்து சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி எஸ் எஸ் சுந்தர் விலகினார். இந்த செய்தி எப்போ வந்ததுன்னா பதினஞ்சாம் தேதி பதினோராவது மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. கடைசியாக இதை பாருங்க, சவுக்கு சங்கர் வழக்கு நீதிபதி விலகல். சவுக்கு சங்கர் வழக்குலையும் நீதிபதி விலகி இருக்காரு. சவுக்கு சங்கர் குண்டர் சட்டத்தில் அடைக்கப்பட்டதை எதிர்த்த ஆட்கொணர்வு மனு விசாரணையில் இருந்து விலகுவதாக நீதிபதி எம் எஸ் ரமேஷ் தலைமையிலான அமர்வு அறிவிப்பு. உச்ச நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த மனுவில் உயர்நீதிமன்ற அமர்வு குறித்து சில கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதனால் இந்த வழக்கை விசாரிப்பது சரியாக இருக்காது அப்படின்ற மாதிரி நீதிபதிகள் சொல்லியிருக்காங்க. இந்த விஷயம் எப்ப நடந்ததுன்னா இருபத்தி நாலு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இது மாதிரி அஞ்சு வழக்குகள் ரொம்ப ரொம்ப முக்கியமான வழக்குகள் இருந்து அதை விசாரித்த நீதிபதிகள் விலகி இருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய திமுக ஆதரவாளர்கள் பாஜகவை பாசிசம்னு சொல்றது, பாஜக ஆளுகிற மாநிலங்கள் நடக்கக்கூடிய விஷயங்களை குறித்து தொடர்ந்து பேசுறது, இது மாதிரிலாம் பண்ணிட்டே இருக்காங்க. முக்கியமா நீதிமன்ற விவகாரங்களை இங்க இருக்கக்கூடியவர்கள் பயங்கரமா உக்ரமாலாம் பேசிட்டு வராங்க. அவங்க கண்ணுக்கெல்லாம் இந்த விவகாரங்கள் படுதா இல்லையா அப்படின்றது சத்தியமா தெரியல. பாருங்க, நீதிபதிகளே விலகி இருக்காங்க. அப்ப இது எவ்வளவு சீரியஸான விஷயம். இது குறித்து யாராச்சும் பேசுறாங்களா? வாயை திறந்து ஏதாச்சும் கருத்துக்கள் சொல்றாங்களா? இங்க இருக்கக்கூடிய மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் இதை டிபேட்டா கொண்டு வராங்களா? இல்லையே இல்லையே. இதெல்லாம் பத்தி பேசாம அதிமுகல அது நடக்குது, நாத்தாக்கால இது நடக்குது, பாஜகல இது நடக்குதுன்னு சொல்லிட்டு என்னென்னத்தையோ தானே பேசிட்டு வராங்க. இது எவ்வளவு முக்கியமான விஷயம். நீதித்துறை மீது தான் மக்கள் ரொம்ப நம்பிக்கை வச்சிருக்காங்க. அந்த நீதித்துறையில இருக்கக்கூடிய நீதிபதிகளே ஒரு வழக்குல இருந்து விலகுறாங்கன்னா அது எவ்வளவு சீரியஸான விஷயம். அது குறித்தெல்லாம் இந்த மெயின்ஸ்ட்ரீம் ஊடகங்கள் தானே பேசணும். ஆனா ஏன் அவங்க யாருமே பேச மாட்டேன்றாங்க? இந்த லட்சணத்துலதான் இந்த ஊபிஸ்கள் இருக்காங்க. ஆனா அவங்க பாஜகவை பார்த்து பாசிஸ்டுகள்னு சொல்றாங்க. இந்த விவகாரம் குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத தயவு செய்து கமெண்ட்ல சொல்லுங்க. நானும் அதை பார்த்து படிச்சு தெரிஞ்சுக்கிறேன். ஸோ அவ்வளவுதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். நான் ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.